வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முடிவுக்கு வந்தது மருத்துவ ஆய்வுக்கூட நிபுணர்கள் சங்கத்தின் பணிப்புறக்கணிப்பு. ரணிலின் சட்டமூலத்தை மீண்டும் கொண்டுவர அரசாங்கம் முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு. தோண்டி எடுக்கப்பட்ட 19 மனித எலும்புக்கூடுகள் யாழில் நிறுத்தப்பட்ட அகழ்வு பணிகள். தென்மேற்கு பகுதியில் மழை நிலைமை அதிகரிக்கும் சாத்தியம். ரஷ்யாவின் அதிரடி தாக்குதலால் சிதைந்த கார்கிவ், யுக்ரைனிய விமானப்படை வெளிப்படுத்திய தகவல்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
கடந்த வியாழக்கிழமை முதல் முன்னெடுத்திருந்த பணிப்புறக்கணிப்பை கைவிடுவதற்கு மருத்துவ ஆய்வுக்கூட நிபுணர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. பதவி உயர்வு தாமதம் மற்றும் இணை சுகாதார பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதில் உள்ள சிக்கல்கள் உள்ளிட்ட 5 பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு கோரி கடந்த வியாழக்கிழமை முதல் நிறைவுகான் மருத்துவ நிபுணர்களின் தொழிற்சங்க ஒன்றியம் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்திருந்தது. பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்ட தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் ஜனாதிபதி பொதுமக்கள் ஒருங்கிணைப்பு அலுவலகத்தில் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து குறித்த தொழிற்சங்கங்களின் நிர்வாக சங்கம் நேற்று முன்தினம் இரவு கூடியிருந்த நிலையில் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை நேற்று காலை முதல் தற்காலிகமாக கைவிடுவதற்கு 4 தொழிற்சங்கங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தன. எனினும் ரவி குமுதேஷ் தலைமையிலான மருத்துவ ஆய்வுக்கூட நிபுணர்கள் சங்கம் பணிப்புறக்கணிப்பை தொடர்வதற்கு தீர்மானித்திருந்தது. இந்த பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கையின் காரணமாக பல நோயாளர்கள் சிரமங்களை எதிர்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் நேற்றிரவு கூடிய அந்த சங்கத்தின் நிறைவேற்று குழு இன்று காலை 8 மணியுடன் பணிப்புறக்கணிப்பை கைவிடுவதற்கு தீர்மானித்ததாக மருத்துவ ஆய்வுக்கூட நிபுணர்கள் சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ரவி குமுதேஷ் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் எதிர்வரும் வாரத்திற்குள் தங்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படாவிட்டால் நிறைவுகான் மருத்துவ நிபுணர்களின் தொழிற்சங்க ஒன்றியம் மீண்டும் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவும் அறிமுகப்படுத்தவிருந்த தனி தொழிலாளர் சட்டமூலத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கு அரசாங்கம் முயற்சிப்பதாக முன்னிலை சோசலிச கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அந்த கட்சியின் பிரசார செயலாளர் துமிந்த நாகமுவ இதனை தெரிவித்தார்.
පසුගිය දිනක පැවැත්විච්ච කැබිනට් මණ්ඩලයේදී අනුමැතිය අරගෙන තියෙනවා හිටපු කම්කරු අමාත්‍ය මනූෂ ඉඳද්දි රනිල් වික්‍රමසිංහගේ ආණ්ඩුව ගෙනාපු තනි කම්කරු නීතිය පදනම් කරගෙන ලංකාවේ කම්කරු නීතිය වෙනස් කිරීම සඳහා වෙච්ච සාකච්ඡාවක් ආරම්භ කරන්න ඔවුන් තීරණය කළා තිනවා. ඒ සඳහා ඔවුන් කමිටුවක් පත් කරලා තියෙනවා. මේක ඉතාම බරපතල කාරණයක්. මොනවද මේ කම්කරු නීතිය මූලික වශයෙන් වෙනස් කරන්න හදන තැන් ටික? පළවෙනි එක තමයි පැය 8ක් පමණයි කියන සීමාව ඉවත් කරනවා. කෙලින්ම පැය 16ක් දක්වා දවසක වැඩ කාලය දීර්ඝ කරනවා. දෙවෙනි කාරණේ, දැන් වෘත්තීය සමිතියක් හදන්න සමාජිකව 7 දෙනයි උනේ ආයතනයක. මේ හතේ සීමාව 100 දක්වා වැඩි කරන්න. දැනට හදලා තියෙන වෘත්තීය සමිති වලින් ඇර වෙනත් වෘත්තීය සමිතියක් හදන්න බෑ මේ නීතිය ගෙනාවොත්.
8 மணி நேர வேலை மணித்தியாலத்தை ரத்து செய்வதற்காக ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்த சட்டமூலத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை இந்த அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. இதனை ஒரு அடிமை சட்டம் என தற்போதைய தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க முன்னதாக தெரிவித்த காணொலிகள் சமூக ஊடகங்களில் தற்போதும் பகிரப்படுகின்றன. குறைந்தது 7 பேரை கொண்டு தொழிற்சங்கம் ஒன்றை ஆரம்பிக்க முடியும். எனினும் இந்த வரையறையை குறித்த சட்டமூலமூடாக மனுஷ நாணயக்கார 100 பேர் என்றவாறு அதிகரிக்க அவர் முயன்றார். இவ்வாறான மாற்றம் ஏற்படுமாயின் ஒருபோதும் தொழிற்சங்கம் ஒன்றை ஆரம்பிக்க முடியாது. தற்போது ஊழியர் ஒருவர் பணி நீக்கம் செய்யப்படும் இடத்துக்கு அதற்கு எதிராக உடனடியாக தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிப்பதற்கு தொழிற்சங்கங்களுக்கு இயலுமை உண்டு. எனினும் குறித்த சட்டமூலத்தில் பணிப்புறக்கணிப்பு ஒன்றை மேற்கொள்வதாயின் 30 நாட்களுக்கு முன்னதாக அறிவிக்க வேண்டும் என்ற விதிகள் உள்ளன. இதனூடாக தொழிலாளர்களின் உரிமைகள் வெளிப்படையாக மீறப்படுவதுடன் இது முற்றுமுழுதாக தொழிலாளர்களுக்கு எதிரான ஒரு சட்டமாகும். இதனை அரசாங்கம் கொண்டு வர முயற்சிக்குமாயின் ஒவ்வொரு நிறுவனமாக சென்று இது குறித்து பிரசாரம் செய்வதற்கும் தங்களது தரப்பு தயாராக உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
හරිද? අපි පැහැදිලිව ආණ්ඩුවට කියනවා මනූෂ නානායක්කාර රනිල් වික්‍රමසිංහ ගෙනාපු මේ තනිකම්කරු නීති කියන්නේ තනිකර අසූචි වල. මේ අසූචි වලේ බැහැලා ඕගොල්ලෝ ලෑස්ති වෙනවා හොඳ කෑලි හොයන්න. දැන් ඒකනේ මේ කියන්නේ. ඒ කියන්නේ මේක පදනම් කරන් සාකච්ඡාව ආරම්භ කරනවා. ඒ කියන්නේ හොඳ කෑලි හොයන්න ලෑස්ති වෙනවා. හරිද? ආසනම් හොයන්න අපිට ප්‍රශ්නයක් නෑ. හැබැයි මේ රටේ ජනතාවට කියනවා මේගොල්ලෝ මනූෂ නානායක්කාරයි රනිල් වික්‍රමසිංහයි තනිකම්කරු නීතිය කියලා ගෙනාපු අසූචි වල හාරන්න දැන් බහින්න හදනවා.
யாழ்ப்பாணம் சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 19 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அகழ்வு பணிகள் நேற்றைய தினத்துடன் நிறைவு பெற்றுள்ளது. மேலும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் 26ஆம் திகதி அளவில் ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக நல்லூர் பிரதேச சபையால் கடந்த பிப்ரவரி மாதம் குழிகள் வெட்டப்பட்ட போது மனித சிதிலங்கள் பல மீட்கப்பட்டிருந்தன. அதனை அடுத்து அகழ்வு பணிகள் கடந்த மே மாதம் 15ஆம் திகதி ஆரம்பமானது. 2 நாட்கள் அகழ்வு பணிகள் நடைபெற்ற நிலையில் யாழ்ப்பாணத்தில் பெய்த மழை காரணமாக பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. பின்னர் மீண்டும் கடந்த 2ஆம் திகதி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நேற்றைய தினம் வரையில் நடைபெற்ற அகழ்வு பணிகளில் 19 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
அதேவேளை குறித்த பகுதியினை மனித புதைக்குழியாக பிரகடனப்படுத்துமாறும் மேலும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க அனுமதி வேண்டும் என சட்டத்தரணிகள் கடந்த வாரம் யாழ் நீதவான் நீதிமன்றில் விண்ணப்பம் செய்திருந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுக்க 45 நாட்கள் வழங்கிய மன்று அப்பகுதியினை மனித புதைக்குழியாக பிரகடனப்படுத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. வணங்காமன் மறுவாழ்வு கழகத்தால் நடத்தப்படுகின்ற வணங்காமன் வெற்றிக்கிண்ண கிளித்தட்டு சுற்று போட்டியின் ஆரம்ப போட்டியானது நேற்று முன்தினம் இடம்பெற்றது. இந்த போட்டியானது அதன் ஸ்தாபகரும் தலைவருமான தர்மலிங்கம் ஜீவரத்தினம் தலைமையில் கதிரவன் விளையாட்டு மைதானத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அழிவு நிலையில் உள்ள தமிழர்களது பாரம்பரிய விளையாட்டாக கிளித்தட்டு இருப்பதனால் அதனை கிராம மட்டங்களில் இருந்து மீளுருவாக்கும் நோக்கோடு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள அணிகளை உள்வாங்கி ஆரம்பிக்கப்பட்டு நடத்தப்படுகின்றது. ஆரம்ப போட்டியில் முல்லைத்தீவு மாவட்டங்களை சேர்ந்த 10 அணிகள் பங்கு பற்றியுள்ளன. அதில் இருந்து 3 அணிகள் தெரிவு செய்யப்பட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருந்து அந்தந்த மாவட்டங்களில் குறித்த போட்டியானது ஒவ்வொரு மாவட்ட ரீதியாகவும் இடம்பெற்று ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் 3 அணிகள் தெரிவு செய்யப்பட்டு போட்டிகள் இடம்பெற்று அதில் தெரிவு செய்யப்படும் அணிகள் இறுதிப் போட்டிக்கு செல்லும். தொடர்ச்சியாக போட்டிகள் இடம்பெற்று இறுதிப் போட்டியானது கரடிப்பிளவு பாலம்பாசி ஒட்டி சுட்டான் பகுதியில் கதிரவன் விளையாட்டு மைதானத்தில் இம்மாதம் 28, 29 திகதி இரு நாட்களும் தமிழர் பாரம்பரிய நிகழ்வுகளுடன் பிரம்மாண்டமாக இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இதேவேளை ஜூன் 10ஆம் தேதி முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழை நிலைமை அதிகரிக்கவும் நாட்டினூடாக மற்றும் சுற்றியுள்ள கடற்பரப்புகளில் அவ்வப்போது பலத்த காற்று வீசவும் வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிடும் அடுத்தடுத்த முன்னறிவித்தல்களை கவனமாக பின்பற்றுமாறு பொதுமக்களை அந்த திணைக்களம் கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
யுக்ரைனில் ட்ரோன் மற்றும் ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா நடத்திய தாக்குதலால் கார்கிவ் நகரில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்தோடு 21 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களாக யுக்ரைன் மீதான தாக்குதல்களை ரஷ்யா தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் இவ்விரு நாடுகளும் சமாதான ஒப்பந்தத்தை விரைவில் எட்டும் என்ற நம்பிக்கை குறைந்துள்ளதாக சர்வதேச அரசியல் ஆர்வலர்கள் எதிர்வு கூறியுள்ளனர். அண்மையில் யுக்ரைன் ரஷ்யாவின் விமான தளங்களில் திடீரென ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி அதிர்ச்சி அளித்த நிலையில் அதைத் தொடர்ந்து ரஷ்யா ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் யுக்ரைனின் கார்கிவ் நகரத்தை தாக்கியதில் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக யுக்ரைன் விமானப்படை அதிகாரிகள் தெரிவிக்கையில், யுக்ரைனின் கிழக்கு நகரமான கார்கிவ் மீது ரஷ்யா பல ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவியது. இதில் குறைந்தது 3 பேர் கொல்லப்பட்டு 21 பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் இது ரஷ்யாவின் பெரும் தாக்குதல்களில் ஒன்றாகும். இந்த 3 ஆண்டு போரில் ரஷ்யாவின் கொடூரமான தாக்குதல் உத்தியின் ஒரு பகுதியாக இது மாறியுள்ளது. ரஷ்யா இரவு முழுவதும் 215 ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை ஏவியது. இதில் யுக்ரைனின் விமான பாதுகாப்பு படைகள் 87 ட்ரோன்கள் மற்றும் 7 ஏவுகணைகளை தடுத்து சுட்டு வீழ்த்தியது என யுக்ரைனிய விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.